வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு சில செலவுகள் பண்ணும்போது அதன் மூலமாக நம்மளால் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். அப்போது இப்படிப்பட்ட செலவிலும் சேமிக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் தான் வந்து நம்ம ஒரு எட்டு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நம்ம வழக்கமாக என்ன சொல்லுவோம், நம்ம செலவுகள்லாம் குறைச்சாதான் நம்மளால் பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு தான் நம்ம நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இந்த வீடியோவில் அதுக்கு அப்படியே வந்து நேர்மாறாக நான் சொல்ல போகிறேன். அதாவது இந்த செலவுகளை கண்டிப்பாக பண்ணுங்க, இதை பண்ணாதான் உங்களால் நிறையா பணத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிறது மாதிரி தான் வந்து எட்டு விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே வந்து ஒரு ஆச்சரியமாக இருக்கும்ல உங்களுக்கு. சரி, அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு இது மாதிரியான பர்சனல் ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ நம்ம எந்தெந்த செலவுகள் பண்ணால் பணத்தை சேமிக்க முடியும் அப்படின்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளோட ஹெல்த் ரிலேட்டடாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளோட லைஃப் ஸ்டைல் ஆகட்டும், நம்மளோட உணவு பழக்கமாகட்டும் எல்லாமே வந்து ரொம்பவே தலைகீழாக மாறி இருக்கு. அதனால என்னதான் நம்ம ஹெல்த் வைஸ் நம்ம வந்து பார்த்துக்கிட்டாலும் வந்து யாருக்கு எந்த நோய் எப்போ வரும் அப்படின்னு தெரியவே தெரியாது. அது திடீர்னு ஒரு நாள் நமக்கு வரும். அப்போ அந்த டைம் நம்ம ஹாஸ்பிட்டல் போகும்போது அது ஒரு பெரிய இஷ்யூவாக கூட இருக்கலாம். அப்போ அப்படி ஆகும்போது வந்து நமக்கு வந்து நிறைய பணம் செலவழியும். இப்போ தெரியும் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல்லாம் எந்த அளவுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க அப்படின்னு. ஹாஸ்பிட்டல் போனாலே வந்து நிறைய டெஸ்ட்டு, நிறையா ஸ்கேன் அந்த மாதிரிலாம் எடுக்க சொல்லி நிறைய நமக்கு செலவு வச்சிருது. அப்போது நம்ம என்னதான் பணத்தை சேமித்து சேமித்து வச்சாலுமே வந்து ஒரு சின்னதாக ஏதாவது ஹாஸ்பிட்டலில் நம்ம சிக்காகிறோம், அட்மிட் ஆகிறோம் அப்படின்னாலே வந்து அந்த சேவிங்ஸ் நிறைய கரைஞ்சி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நமக்கும் நம்மளோட ஃபேமிலிக்கும் சேர்த்து ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக எடுத்திருக்கணும். அதாவது அந்த ஃபேமிலி ஃபுல்லாகவே எடுக்கிறது தான் ரொம்ப நல்லது. வீட்டில் ஒருத்தருக்கு மட்டும் எடு எடுக்கிறது வந்து அது வந்து நம்ம செய்யக்கூடாது. நம்ம குடும்பத்துக்கே சேர்த்து இப்போ நிறையா விதவிதமான கம்பெனிஸ் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இன்சூரன்ஸ் பாலிசிஸ் இருக்குது. அது என்ன அப்படின்னு நம்ம செக் பண்ணி நமக்கு எது சூட் ஆகும் அப்படின்னு பார்த்து கண்டிப்பாக ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துருங்க. அப்போ இந்த மாதிரி எந்த ஒரு நோய், எந்த ஒரு அட்மிட் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்தாலும் நம்மளால் இந்த இன்சூரன்ஸ் மூலமாக ஒரு பெரும்பான்மையான தொகையை வந்து கவர் பண்ண முடியும். அப்போ நம்மளோட சேவிங்ஸும் கரையாமல் இருக்கும். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம சேவிங்ஸ் கரையலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சேவிங்ஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், குறையாமல் இருக்கும். ரெண்டாவது செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே நம்மளோட ஹெல்த் ரிலேட்டட் தான். அதாவது நம்மளை நம்ம சாப்பிட்ற சாப்பாடு. இப்போது நம்ம வந்து நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றோம், வெளியில் போய் சாப்பிட்றோம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தேவையில்லாமல் சாப்பிட்டு நம்ம உடம்ப வந்து கெடுத்துட்ருக்கோம். அப்போ அந்த ஜங்க் ஃபுட்டுக்கெலாம் நம்ம போடுற காசை வந்து நம்ம ஹெல்தி ஃபுட்டு வந்து காஸ்ட்லியாக இருந்தாலுமே வந்து நம்ம அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்லாம். நம்ம வழக்கமாக என்ன நினைக்கிறோம், முட்டை அதெல்லாம் ரொம்ப வந்து காஸ்ட்லி, அப்புறம் சிக்கன் அப்புறம் வந்து நல்ல மீன், இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. அதனால வந்து நான் அதுக்கெலாம் நான் செலவழிக்க மாட்டேன், நான் பணத்தை வந்து சிக்கனமாக வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் நம்ம வந்து பண்ணிகிட்ருப்போம். அப்படி பண்ணாமல் இந்த மாதிரி தேவையான விலை அதிகமுள்ள பொருட்களை வந்து நல்ல ஹெல்த்தியான பொருட்களை வந்து நம்ம வாங்கி சாப்பிடணும். இந்த ஜங்க் ஃபுட்டில் போடுற காசுக்கு பதிலாக இந்த மாதிரி காஸ்ட்லியாக இருந்தாலும், இப்போது ஃப்ரூட்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவகேடோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். ஆனால் அதெல்லாம் எனக்கு நான் செலவழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காமல் ஹெல்த்தியாக இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வாங்கி வந்து நம்ம சாப்பிடணும். அப்போ அப்படி பண்ணும்போது நம்ம சிக்காகாமல் இருப்போம். அப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போட வேண்டிய காசை வந்து நம்ம நிறையாவே மிச்சப்படுத்த முடியும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பத்தை வந்து வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வருமானம் தேவை. அப்போ அந்த வருமானம் வந்து ஒரே லெவலில் எப்போவுமே இருந்துட்டு இருக்கும்போது வந்து நமக்கு வந்து இந்த விலைவாசி உயர்வு எல்லாம் இருக்கும்போது நம்மளால் அதை மீட் அவுட் பண்ண முடியாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒன்று நம்மளோட ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம தனியாக கோர்சஸ் வந்து ஜாயின் பண்ணலாம், நிறையா கற்றுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு அந்த கம்பெனிலே ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடச்சி நமக்கு வருமானம் கூடும். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் இன்னொரு கம்பெனியில் வேலை தேடும்போது வந்து உங்களோட ஸ்கில் செட் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் பெட்டரான ஜாப், பெட்டரான சேலரி உங்களுக்கு கிடைக்கும். அப்போது இந்த மாதிரி நம்ம ஒரு கோர்ஸ் படிக்கணுமோ அல்லது ஒரு எக்ஸாம் எழுதணுமோ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து நம்ம யோசிக்கக்கூடாது. நம்ம ஸ்கில் செட் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த விஷயம் தேவை, இந்த புக்ஸ் வாங்கணும், இந்த கோர்ஸ் சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு யோசிக்காமல் அந்த பணத்தை வந்து கட்டி அதை வந்து நீங்கள் சேருங்க. ஏன்னா இது வந்து ஒரு டைம் நீங்கள் பே பண்ணும்போது உங்களுக்கு அந்த வருமானம் உயரும்போது அது லைஃப் லாங் உங்களுக்கு வந்து அது ஒரு சேவிங்ஸாக தான் இருக்கும். நிறைய பணத்தை உங்களால் மிச்சப்படுத்த முடியும். நாலாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவுமே நம்மளோட ஹெல்த் ரிலேட்டட் தான், அதாவது ஃபிட்னஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல் மோஸ்ட் ஆஃப் the வேலை வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போது நம்ம ஆஃபீஸ்லேயும் ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறோம். வீட்டுக்கு வந்தோன்னா அதை விட இன்னுமே உட்காந்துட்டே இருக்கோம். ஏன்னா ஃபோன், டிவி இந்த மாதிரி உட்காந்து ஒரே இடத்துல பண்ணிகிட்ருக்கோம். அப்போ அதனால நம்மளுக்கு உடம்புல வந்து நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும். ஹார்ட் ப்ராப்ளம் வரும், டயபெட்டிஸ் வரும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அப்போ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து டெய்லி வாக்கிங் போகலாம். இப்போ நமக்கு அ அதுக்கு வந்து நம்ம ஏதாவது வந்து நம்ம ரீசன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். இன்றைக்கி வேண்டாம், நான் நாளைக்கு போகிறேன், இன்றைக்கி டயர்டாக இருக்குது, நாளைக்கு போகிறேன், அந்த மாதிரி நம்ம ரீசன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அப்போ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஒரு ஃபிட்னஸ் ப்ரோக்ராம் சேர்றோம். இப்போ ஒரு ஜிம் போகிறோம், இல்லைன்னா ஒரு ஜும்பா கிளாஸ் போகிறோம், ஒரு ஏரோபிக்ஸ் கிளாஸ் போகிறோம், யோகா கிளாஸ் ஜாயின் பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம சேரும்போது என்ன ஆகும், நம்ம காசை வந்து கட்டுவோம். அப்போ அந்த காசு கட்டிட்டோமே, அதனால நம்ம அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியே நம்ம ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகிறனால கண்டிப்பாக அந்த ஃபிட்னஸ் வந்து நம்ம டெய்லி போவோம். அப்போ அதனாலேயே நமக்கே தெரியாமல் நம்மளோட உடம்பு வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட ஜாயின்ட்ஸ், மசில்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம ரொம்ப ஃபிட்டாகவும் இருப்போம். ஏன்னா நம்ம வயசாக ஆக நம்ம எலும்பெல்லாம் தேய்மானமாகும். இப்போ அதுக்கு ஒரே வழி வந்து நம்ம இந்த மாதிரி ஃபிட்னஸ் எக்ஸசைஸ்லாம் பண்ணாதான் வந்து நம்மளால் லைஃப்பை கொண்டு போக முடியும். அப்போ நம்ம தேவையில்லாத வந்து மெடிக்கல் செலவையும் நம்மளால் மிச்சப்படுத்த முடியும்.
அடுத்தது அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து நிறைய ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஏசி, அதுக்கப்புறம் நம்ம பைக்கு, காரு, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் அப்ளையன்சஸ்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை வந்து ஒரு நல்ல ஒரு சர்வீஸ் சென்டரில் கொடுத்து நம்ம வந்து அடிக்கடி வந்து அதை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஏசிலாம் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, எந்த மெயின்டெனன்ஸும் பண்ணலை அப்படின்னா ஃபில்டரில் அழுக்கு சேர்ந்துரும். அப்புறம் நிறையா பிரச்சனைகள் மூலமாக வந்து நமக்கு ப்ராப்பரான கூலிங் வராது. அப்போ நம்ம நிறைய நேரம் ஏசியை போட்டுகிட்டே இருப்போம் கூலிங் வரணும்னு. இப்போ இதனால இபி பில் வந்து ரொம்பவே ஏறும். அப்போ ஒருத்தர் ஒன்று ஒன்று வந்து இன்டர்ரிலேட்டடாக இருக்கும். நம்ம ஒரு விஷயத்தில் நம்ம ரொம்ப தேவையில்லாமல் கஞ்சத்தனம் பார்த்தோம் அப்படின்னா வந்து இன்னொரு விஷயத்தில் நம்ம பெரிய காசை வந்து விட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற அப்ளையன்சஸ்ஸை, இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுற கார், பைக், இதெல்லாம் இதெல்லாம் அடிக்கடி மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போனா அப்போது நம்மளால் பெரிய செலவுலேருந்து தப்பிக்க முடியும். அடுத்தது ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா திருப்பி வீட்டுக்கு வந்து அந்த ஒய்ஃபோ அல்லது ஹஸ்பண்டோ ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாலுமே வந்து ரொம்ப ட டயர்டாகும். நம்மளுக்கு வந்து எனர்ஜி வந்து லாஸ் ஆகும். நம்ம வந்து ரொம்பவே சிக்காகவே ஆகும். ஏன்னா அது ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால நம்மளோட ஃபிசிக்கல் மென்டல் ஹெல்த் வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம தேவை ரொம்ப தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு மெய்டு வச்சுக்கலாம். ஒரு சின்ன சின்ன வேலைகளுக்கு அட்லீஸ்ட் அந்த பாத்திரம் கழுவுறதுக்கோ அல்லது வீடு பெருக்கிறதுக்கோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிற வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம அந்த மெய்டுக்கு ஒரு காசு கொடுப்போம். ஆனால் அதே நேரத்தில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். அதே நேரத்தில் நம்மளோட ஸ்கில்ஸை வந்து டெவலப் பண்ணலாம். நம்ம வேறு ஏதாவது ஒரு விஷயங்களில் வந்து நம்மளை கான்சென்ட்ரேட் பண்ணும்போது நமக்கு எக்ஸ்ட்ரா சேலரியும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு இடத்துல பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்மளோட ஹெல்த்தும் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்தது ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே வந்து ஒரு குவாலிட்டியான ஐட்டம்ஸ் வந்து வாங்கணும். இங்கே வந்து சீப்பாக கிடைக்குது, இங்கே ஆஃபரில் போட்டிருக்காங்க அந்த மாதிரி சொல்லிட்டு நம்ம தேவையில்லாமல் நிறையா ஐட்டம்ஸ் வாங்கி குமிச்சிட்டு அது என்ன ஆகும் அப்படின்னா ரெண்டு நாள்லையோ இல்லை ஒரே நாள்லையோ அது வேஸ்ட்டாக போயிடும். அப்போ நம்ம கொடுத்த காசு டோட்டலாக வேஸ்ட்டாக போயிடும். அப்போ அதுக்கு அதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கூட காசாக இருந்தாலுமே வந்து குவாலிட்டியான ஐட்டம்ஸ் பார்த்து வாங்கணும். அப்போது நமக்கு அது ரொம்ப நாள் உழைக்கும். அப்போ நம்மளோட பணமும் வீணாகாமல் இருக்கும். அடுத்தது லாஸ்ட்டாக எட்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ், இப்போ ஃப்ரிட்ஜு, மிக்சி, கிரைண்டர், அப்புறமா ஃபேன், லைட், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து கரண்ட் ரொம்பவே யூஸ் ஆகும். அப்போ இதுலேயுமே வந்து எனர்ஜி சேவிங் அப்ளையன்சஸ் அப்படின்னு நிறையா இருக்குது. ஆனால் அது வந்து கொஞ்சம் விலை கூட இருக்கும். ஆனால் அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் காசு போட்டு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம லைஃப் லாங் வந்து எலக்ட்ரிசிட்டி பில் வந்து நமக்கு குறைவாக வரும். அப்போ நமக்கு வந்து ஒரு பெரிய சேவிங்ஸாக இருக்கும். இப்போது இந்த வீடியோவில் நம்ம ஒரு எட்டு விஷயங்கள் பார்த்தோம். அதாவது நம்ம செலவு பண்ணாதான் வந்து நம்மளால் நிறையா சேமிக்க முடியும் அப்படிங்கிறது. இது உங்களுக்கு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.